ஹரி ஓம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் கார்த்திக் நாகராஜ். இது ஆர்கே ஜோதிட நிலையம், வெள்ளக்கோவிலிருந்து. சரி, இன்னைக்கு மகர ராசிக்கான சனி ராகு கேது குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறோம். சரி, மகர ராசிக்கு இது வரைக்கும் ஏழரை சனி மார்ச் 29 வரைக்கும் சனியானவர் ஏழரை சனியாக உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்துல கும்பத்தில் வந்து ஆட்சி பெற்று ரொம்ப பலமாக இருந்து உங்களை கஷ்டத்தை வந்து படுத்திட்டு இருந்தார். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, பயங்கரமான பிரச்சனை. சிலருக்கெல்லாம் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு வந்து பிரச்சனை. என்னதான் உங்கள் ராசிநாதனாக இருந்தாலும் ஏழரை சனியாக வந்து வரும்போது சில கஷ்டங்கள், சிலர் வந்து பணத்துக்கு கூட தட்டுப்பாடுகள், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படின்றது வந்து இருந்திருக்கும். தசாபுத்தி நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்களை ஏழரை சனி அப்படின்றது பெரிய கஷ்டத்தை வந்து கொடுத்துருக்காது. தசாபுத்தி சரியில்லை, அந்த ராசிக்கும் லக்கணத்துக்கும் ஆகாதவரோட தசை வந்து போய்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக இந்த ஏழரை சனியோட தாக்கம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வந்து இருந்திருக்கும். இப்போது குரு உங்கள் ராசிக்கு 5லிருந்து 6ஆம் இடத்துக்கு வந்து வரார். குரு உங்களோட ராசிக்கும் லக்கணத்துக்கும் 3க்கும் 12க்கும் உரியவர். வரையாதிபதி 6ஆம் இடத்துல வந்து வர்றது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். இருந்தாலும் குரு இயற்கை சுபர் என்ற முறையில் 6ஆம் இடத்தில் வந்து உட்கார்றது அவ்வளோ வந்து ஒரு ஃபேவரான ஒரு விஷயம் இல்லை. 6ஆம் இடத்துல உட்கார்ந்த குருவானவர் நோய்களையும் கொடுப்பார், உத்தியோகத்தை கொடுப்பார். உத்தியோகம் நல்லா இருக்கும், உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் இருக்கும், உத்தியோகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்னு வந்திருக்கும். வேலை கிடைக்காம வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து வேலை அப்படின்னு வந்து கிடைக்கும். கூடவே கடனையும் வாங்கறதுக்கான ஒரு சூழ்நிலையும் அவசியத்தையும் குருவானவர் ஏற்படுத்தி விட்டுடுவார். அதே மாதிரி விரயஸ்தானத்தையும் குரு பார்க்குறார். அப்போது வேலை பளு, அலைச்சல்கள் அதையும் சேர்த்து வந்து கொடுப்பார். கூடவே விரயத்தையும் வந்து கொடுப்பார். அதில் கொஞ்சம் வந்து பார்த்துக்கணும். இந்த வேலை அப்படின்ற ஒரு விஷயம் கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு போய்கிட்டு இருக்கும். சரி, அதனால் ஏதாச்சும் மோசமாக அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா ஒன்றும் பெரிய பாதிப்புகள்லாம் எதுவுமே வந்து வந்துடாது. அதனால் உங்களை எல்லாம் எதுவுமே மோசம் பண்ணிடும் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. புதிய கடன்கள் வராமல் பார்த்துக்குங்க. அது கடந்த காலத்தில் ஓரளவுக்கு நமக்கு ஃபேவராக இருந்தாலும் இப்போது குருவானவர் நமக்கு சரியில்லாத இடத்துல வந்து உக்காந்துருக்காரு. ஸோ கொஞ்சம் கான்சியஸாக வந்துருங்க, லேசியாக இருந்துடாதீங்க, ரொம்ப கவனமாக வந்துருங்க. அதே மாதிரி நோய் நொடிகள் மட்டும் இல்லை, சில நேரங்களில் ஒரு கவனக்குறைவினால விபத்துக்களை கூட வந்து கொஞ்சம் கொடுக்கும். சின்ன சின்ன காயங்கள் தான், சின்ன சின்ன காயங்கள் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எல்லாமே வந்து வாகனங்களில் போயிட்டு வரும்போதும் ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும். இது இந்த குருவனுடைய பயிற்சிக்கான ஒரு பலன். சனி ஏழரை சனியாக இருந்து விலகிட்டார். சனி 3ஆம் இடத்துல வந்திருக்காரு. சனி 3ஆம் இடத்துல இருந்து இன்னும் உங்களோட முயற்சிகளுக்கு எல்லாமே வெற்றியை வந்து கொடுப்பாரு. பொறுமையாக படிப்படியாக நடக்கும்.
ஆனால் நீங்கள் கவனமாக இருந்து இருக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, உங்களோட தந்தை உடல்நிலையை வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி 5ஆம் இடத்தை சனி வந்து பார்க்குறாரு. 5ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால புத்திர சௌபாக்கியம் அப்படின்றது கொஞ்சம் தாமதமாக தான் வந்து கிடைக்கும். புத்திர பாக்கியம் இல்லைன்னு நான் சொல்லலை. புத்திரர்களுக்காக முயற்சி செய்யக்கூடியவர், குழந்தைக்காக நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க அப்படின்னு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். ஆனால் உறுதியாக வந்து கிடைச்சிடும். ஏன்னா அவர் தான் உங்கள் ராசிநாதன். கண்டிப்பாக வந்து புத்திரம் அப்படின்றது வந்து இருக்குது, ஒரி பண்ண வேண்டாம். அதே மாதிரி ராகு கேது, இது வரைக்கும் 3ஆம் இடத்தில் ராகுவும் 9ஆம் இடத்துல கேதுவும் இருந்தாங்க. உங்களோட முயற்சிகளுக்கு ஓரளவு சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஃபுல் ஃபிட்ஜான உங்களோட முயற்சிகள், எடுத்த முயற்சிகளுக்கெல்லாம் வந்து ஒரு வெற்றி, நீங்கள் பண்ண காரியத்துக்கெல்லாம் ஒரு சக்ஸஸ் ஆச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த பயிற்சி எப்போது ஏழரை சனியும் வந்து உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போது கடுமை, அப்போ எடுக்கக்கூடிய அத்தனையுமே வந்து முயற்சி அத்தனையுமே வந்து தோல்வி, அதனால் வீண் உளைச்சல், இழப்பீடுகள் தான் வந்து நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. ஆனால் இந்த இடக்க வந்து அப்படி வந்து கிடையாது. எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி வந்து கிடைக்கும். கண்டிப்பாக தனவரவு அப்படின்றது வந்து இருக்குங்க. குரு என்னதான் 6ஆம் இடத்துல வந்து நின்னாலும் 2ஆம் இடத்தை வந்து பார்க்குறார், தனஸ்தானத்தை வந்து பார்க்குறார். அந்த இடத்துக்கு ராகும் வர்றார் அப்படின்றதுனால பணப்புழக்கம் அப்படின்றது இனிமேல் இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் நல்லா சம்பாதிப்பீங்க, அது உறுதி. உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல ஒரு காலம், ஒரு பொற்காலம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏழரை சனி போயிடுச்சு, கவலைப்பட தேவையில்லை. சனி 3ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களை வந்து பெரிய பாதிப்புகளுக்கெல்லாம் வந்து ஒன்றும் ஆளாக்குறது வந்து கிடையாது. இன்னொன்று, உங்கள் ராசிநாதன் சனி உங்களோட விரயஸ்தானத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கார். அது நல்ல ஒரு விஷயம். விரயஸ்தானத்தை பார்க்கறனால என்ன ஆகும்? குருவுக்கு என்ன வந்து சொல்லியிருந்தோம், விரயம் அதிகப்படுத்தணும், விரயம் அதிகப்படுத்தி விட்டுடும் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் உங்கள் ராசிநாதன் வந்து பார்க்கறனால அது அதிகமானாலும் அது கடைசியாக வந்து உங்களோட கண்ட்ரோலுக்கு வந்து வந்துடும். குரு பார்த்தா அந்த ரீசனபிளாக வந்திருக்கும். ஒரு சில செலவினங்கள்ல ஆச்சு அப்படின்னா அது உங்களுக்கு ரீசனபிளாக தான் வந்திருக்கும். ராகு கேது நீண்ட நாளாக திருமணமாகாமல் இருந்தவங்களுக்கு திடீர் திருமணத்தை வந்து ஏற்படுத்தி வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி அமைப்பு. 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்துக்கு வந்து வர்றாரு. அதனால் குடும்பத்தில் கணவன் மனைவி, ஆணாக இருந்தால் பெண் மனைவியிடம், பெண்ணாக இருந்தால் கணவனிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போக மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படின்னு இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே வார்த்தைகளை வந்து விட்டுறக்கூடாது. 8ஆம் இடத்துல கேது வர்றாரு. அது உங்களோட கணவனுக்கோ மனைவிக்கோ வாக்குஸ்தானம். அப்போ எதிர்பாலினத்தின் மீது நிச்சயமாக வந்து பிரச்சனைகள் அப்படின்றது வந்து உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும் பேச்சினால்.
சரிங்களா? 8ஆம் இடத்துல கேது வில்லங்கத்தை வந்து கொஞ்சம் சில நேரத்தில் கொடுத்துரும். இப்போ தான் திருமணம் எங்களுக்கு ஆயிருக்கு, திருமணமாகி கொஞ்ச நாள் தான் வந்து ஆயிருக்கு அப்படின்னா அப்போது அவர்கள் கொஞ்சம் கவனமாக வந்திருக்கணும். ஏன்னா திடீர்னு ஒரு சின்ன ஒரு விஷயம்தான், ஒன்றுமே இருக்காது, மொக்க விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாகிடும், பிரச்சனையாக வந்து நிற்கும். தேவையில்லாமல் ரெண்டு பக்கத்துக்கும் வந்து சண்டை போட்டு கருத்து வேறுபாடாகி சில நாள் பிரிஞ்சிருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலையை கூட வந்து ஏற்படுத்தி வந்து விட்டுடும். தேவையில்லாத ச்சே நான் உங்களை என்னமோ நினச்சேன், சி நான் இன்னும் இப்படி நீ பேசிட்டியே இப்படின்ற மாதிரியான ஒரு ஒருத்தர் ஒருத்தர் வந்து திட்டிக்கிற மாதிரி பேசிக்கிற மாதிரியான ஒரு நிலையை வந்து கொடுத்து விடும். அதனால் அந்த இதுக்குன்னு வந்து ஸ்பேஸ் வந்து தராதிங்க. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு உங்களுக்கு ராகு வந்து இருந்தாலும் நிச்சயமாக பணவரவை கொடுப்பார். அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? மெட்டீரியலிஸ்டிக்காக இருக்கணும். இன்றைக்கி நான் போனேன் அப்படின்னா எனக்கு 500 ரூபா வந்து கிடைக்கும் அப்படின்னா உறுதியாக அந்த வேலையை நீங்கள் போய் வந்து செய்யணும். சரிங்களா? சென்டிமெண்ட்ஸ் பார்க்கக்கூடாது. சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு உங்கள் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக எதில் வந்து இருக்கணும்? உங்கள் கெரியரில் மட்டும்தான் இருக்கணும். நோ சென்டிமெண்ட்ஸ், அதெல்லாம் கொஞ்சம் தூக்கி போட்டுருங்க, போதும். கடந்த காலத்தில் சென்டிமெண்ட் பார்த்தெல்லாம் நிறைய அடி வாங்கியாச்சு. இனியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி வந்து இருக்காதிங்க. அப்புறம் வந்து எல்லாருமே சேர்ந்து ஃபுல் ஆக்கிடுவாங்க. அதனால் அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து வேணாம். சரி, மொத்தத்தில் இந்த குரு சனி ராகு கேது பயிற்சி கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படின்றது வந்து முன்ன பின்ன இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக போக போக இந்த வருஷத்தோட பாதியில் வந்து ஒரு விதமான மாற்றமும் உயர்வும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கிடைக்கும். உங்களோட தொழிலையும் சரி, உங்களோட வேலையிலையும் வந்து சரி. இப்போதைக்கு முதலீடு போட்டு தொழில் பண்ணுறவங்க நான் புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கூடாது. உங்களோட சுயஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் கொடுத்து பார்த்து அனலைஸ் பண்ணிட்டு அப்புறமா நீங்கள் வந்து முதலீடு அப்படின்றத வந்து செய்யுங்க. ஏன்னா 6ஆம் இடத்துக்கு வந்து குரு வந்து இருக்கார். கடன்லாம் கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காமலாம் வந்து போகாது. 6ஆம் இடத்துல குரு இருக்கார். அப்போ கண்டிப்பாக வந்து கடனை வாங்க வச்சு உங்களை தேவையில்லாமல் செலவுக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாக்கி வந்து விட்டுடும், செலவினங்களை இழுத்து விட்டுடும். அதனால் அதில் சற்று கவனம் அப்படின்றது வந்து தேவை. இந்த கோச்சாரம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒத்துழைக்கும். உங்களோட தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு நல்லா உங்களோட ராசிக்கு லக்கணத்துக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது, நல்ல யோகாதிபதிகள் திசைகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா நிச்சயமாக அந்த கோச்சாரம் சேர்ந்து செயல்படும் போது அபரிவிதமான மாற்றம் முன்னேற்றம் அப்படின்றது மகரத்துக்கு இந்த முறை உண்டு. கவலைப்படாதீங்க, ஜெயிச்சிடுவீங்க. அதே மாதிரி கன்சல்டிங் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் இருக்கும், எனக்கு கால் பண்ணலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.